ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எக்ஸாம் ப்ரிப்பரேஷன்லாம் எப்படி போயிட்டுருக்கு? கண்டிப்பாக நல்லா போயிட்டுருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து இன்றைக்கி மார்னிங் வந்து இன்றைக்கி ஒரு 6:30 இருக்கும் எந்திரிக்கும் போது. நல்லாவே பிரைட்டாக இருந்துச்சு வெளியில் வந்து பார்க்குறப்போ. நேற்று நைட்டு தூங்குறதுக்கே வந்து ரொம்ப லேட் ஆயிடுச்சு, பையன் தூங்காதனால. ஸோ மார்னிங்கும் வந்து ஆட்டோமேட்டிக்காக லேட் ஆயிடுச்சு. ஸோ அவசர அவசரமாக மார்னிங் வந்து கிச்சன் ஒர்க்கு மற்றதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து படிக்கிறதுக்கு பார்த்தேன். இது வந்து இன்றைக்கி ஷெட்யூல். ஸோ இன்றைக்கி தான் day 1 of test schedule. So first வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாட்டில் தொடக்க கால கிளர்ச்சி 10th ஸ்டாண்டர்டில் 11th ஸ்டாண்டர்டில் 2 லெசன் இருக்கு இல்லையா? ஸோ அது ரெண்டையும் தான் வந்து இன்றைக்கி பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி என்ன ஷெட்யூல், என்னெல்லாம் பார்க்கணும் அப்படின்றத ஒன் டைம் எடுத்து பார்த்துட்டு என்ன வேணுமோ அந்த திங்ஸ் எல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு பையனை வந்து இன்லாஸ் இருந்தாங்கன்னா அவங்க பார்த்துப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவனை தூங்க தான் வச்சுருக்கணும். ஸோ தூங்க வச்சுட்டு நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஆல்ரெடி நிறைய டைம் படித்த ஒரு லெசன் தான், பட் ஸ்டில் நம்ம ஒரு சில கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ ஒன்ஸ் வந்து நான் ரீட் பண்ணிக்கிட்டேன். ஸோ இந்த ஒரு லெசனை நான் வந்து ஒரு சில டைம் படிக்கும்போது எப்போவுமே ஒரு டாபிக் எடுத்துட்டேன் அப்படின்னா கொஞ்சம் லேட் பண்ணுற மாதிரியே எனக்குள்ளே ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்துச்சு. ஸோ அதனால தான் சரின்னு சொல்லிட்டு டைமர் ஆன் பண்ணி வச்சுக்கலாம், நம்ம எவ்வளோ டைம்குள்ளே கவர் பண்ணுறோம் அப்படின்றத பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். ஸோ அடுத்த ஒரு டாபிக் எடுக்கும்போது நமக்கு கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அப்படின்றதுக்காக சரின்னு சொல்லி டைமர் ஆன் பண்ணி வச்சுட்டு இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் இது இப்படி ட்ரை பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி ஒரு சில சின்ன சின்ன ட்ரிக்கியான விஷயங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் பெனிஃபிஷியலாக இருக்குது. உங்களுக்கு வேறு ஏதாவது டிப்ஸ் தெரிஞ்சிச்சு அப்படின்னாலும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம டைமர் ஆன் பண்ணாலும் ஏதாச்சும் ஒரு வீட்டில் ஒர்க் இருந்துட்டு தான் இருக்கும் பையன் இருக்கனால. ஸோ அவனையும் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறமா அகெயின் வந்து ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி டைமர் ஆன் பண்ணோம் அப்படின்னா அப்பப்போ ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஸோ அகெயின் வந்து ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ கொஞ்ச நேரம் வந்து பையனையும் பார்த்துட்டு அப்படியே வந்து ஒன்ஸ் ரீட் பண்ணேன். ஸோ ஒரு லெசன் நம்ம எவ்வளோ டைம் படித்தாலும் சரி, இல்லை புதுசாக படிக்கிறோம் அப்படின்னாலும் ஒரு ஒரு இதையும் வந்து நாம் பார்த்து பார்த்து தான் பண்ண வேண்டியதாக இருக்குது ஒரு ஒரு டைமுமே. ஸோ நான் 2-3 டைம் ரீட் பண்ணியிருக்கேன். பட் இருந்தாலும் எனக்கு 45 மினிட்ஸ் கிட்டே எடுத்திருக்கு ஒரு லெசன் கம்ப்ளீட் பண்ணுறக்கே. ஸோ இது வந்து 10th standard, இன்னொன்று வந்து 11th standard இருக்குது. ஸோ அதையும் வந்து நம்ம பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு நான் வந்து இதுதான் கம்ப்ளீட் பண்ணேன். ஸோ டெஸ்ட் பேட்ச் பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு டாபிக் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஐ மீன் ஒரு லெசன் கம்ப்ளீட் பண்ணிட்டோம் அப்படின்னாலே அப்படியே அந்த லெசனுக்கு ஒரு 50 கொஷின் வச்சு டெஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அது வந்து நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி இருக்குது. ஸோ 50 கொஷின் எடுத்ததுமே ரொம்ப நாள் கழித்து டெஸ்ட்டுன்னு சொல்லி உட்காரும்போது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி அப்படியே வந்து அட்டன் பண்ணேன்.
ஆக்சுவலி நம்ம டெஸ்ட்டுன்னு சொல்லி உட்காரும்போது தான் தெரியுது நம்ம எந்த அளவுக்கு நல்லா படிக்கிறோம், படிக்கல அப்படின்றது எல்லாமே. அதுக்கப்புறமா பெருசாக எனக்கு டைமே இல்லை, நான் கரெக்டாக பார்க்க முடியல எதுவுமே. அதுக்கப்புறமா வந்து ஜென்ரல் இங்கிலீஷ் தான். ஸோ ஜென்ரல் இங்கிலீஷில் பொறுத்த வரைக்கும் ஒரு 8 டாபிக் வந்து கொடுத்துருந்தாங்க. எல்லாமே ரொம்ப சின்ன சின்ன டாபிக் தான். நான் ஆல்ரெடி வந்து ஒன்ஸ் நல்லாவே படிச்சிருக்கேன். ஸோ ஒரே தடவை மட்டும் நான் ரிவைஸ் பண்ணிவிட்டு டெஸ்ட்டு போட்டு பார்த்தேன். ஸோ எல்லாமே ப்ராப்பராக பண்ணியாச்சு. பட் ஹிஸ்ட்ரியில் மட்டும் ஒரே ஒரு லெசன் வந்து கம்ப்ளீட் பண்ணாமல் வச்சுருக்கேன், 11th ஸ்டாண்டர்டோடது. ஸோ இன்றைக்கி கொஞ்சம் டைம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதையும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பேன். ஸோ நாளைக்கும் இதே மாதிரி நிறையா டெஸ்ட் போர்ஷன்ஸ்லாம் இருக்குது. ஸோ அதையும் வந்து கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்றதுக்காக நைட்டே எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சிட்டேன். மார்னிங் எந்திரிச்சதும் வந்து பார்க்குறது தான் வேலை. ஸோ இப்படி தான் இன்றைக்கி என்னோடய டே போச்சு. I hope உங்களோட டேவும் ரொம்ப நல்லா போயிருக்கும் அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங். பாய்.